இன்னைக்கு எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, நான் எப்படியே இருந்துருவேனா, யாருமே என்னை மதிக்க மாட்டிருக்காங்களே, நான் ஏழையாக இருக்கிறவங்க ஏழையாகவே இருப்பாங்களா என்ன, ஏன் மரியாதை வந்து தகுதியை பொறுத்தும் பணத்தை பொறுத்தும் அமையுது, அந்த பணம் என்கிட்ட நாளைக்கு ஒரு நாள் வராதா, அப்போ அந்த மூஞ்சை தூக்கி எங்கே போய் வச்சுப்பாங்க, இன்னைக்கு மரியாதை கொடுக்குறாதவங்க நாளைக்கு வந்து என் காலில் விழுவாங்களே, அப்போ மட்டும் வந்து சகஜ நிலைக்கு பேசுகிறாங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லி. இன்று இங்கு நிற்கும் ஒவ்வொரு நபரிடமும் உள்ளுக்குள் ஒரு கொடூரமான வலியோடு, ஒரு எரியும் தீயோடு நிற்கிறது. அந்த வலியின் பெயர் மரியாதை இல்லாத அவமானம். அந்த தீயின் பெயர் வெல்ல வேண்டும் என்ற பசி. பலர் கேட்கிறார்கள், மரியாதைக்காக பிச்சை எடுக்கிறதா, ஏன் இப்படி இழிவாக வாழ வேண்டும்? சில நேரம் அப்படிதான் தோன்றும். இல்லை, மரியாதை பிச்சை கேட்டு வருவதில்லை, உழைப்பால் வருகிறது என்றனர் சிலர். ஆனால் நான் தான் உழைக்கிறேனே, அப்படி இருந்தும் எனக்கு மரியாதை இல்லை. நானே எல்லாரிடத்திலும் தேடி போய் பேசினாலும் என்னை அவாய்ட் பண்றாங்க. எனக்குன்னு யாரும் ஃபோன் பண்றதில்ல. இன்கமிங் கால்ஸ் லிஸ்ட் எதுவுமே கிடையாது. நானே தேடி போய் தான் எல்லாரிடத்துலையும் பேசுறேன். இப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சு போறீங்களா? இந்த மாதிரி யோசிச்சு.